Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நீண்ட நேர இல்லறத்துக்கு தேவையான டிப்ஸையும் அதே நேரத்தில் ஆண்களினுடைய சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சில வழிமுறைகளை பற்றியும் நான் சொல்ல போகிறேன். ஸோ பதிவை முழுமையாக பாருங்கள். நிறைய தகவல்கள் உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடிய வகையில் நிறைய தகவல்கள் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறது. சரிங்களா? ஃபஸ்ட்டு விஷயம், ஆண்கள் அவங்களுடைய சைஸை அவங்களுடைய ஆண்மையின் ஒட்டுமொத்த பலமாக நினைக்கிறார்கள். அதாவது பெரிதான அளவில் இருந்தாதான் நான் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியும் என்றும், நான் ஒரு சிறந்த ஒரு ஆண்மகன், ஆண்மை சக்தி உள்ளவன் அப்படின்னும் நினைக்கிறாங்க. இது ட்ரூவா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இது ட்ரூ கிடையாது. ஆனால் இந்த எண்ணம் இன்னைக்கு நேற்று கிடையாது, காலம் தொட்டே இருந்து வருகிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஆப்பிரிக்காவின் ஒரு குறிப்பிட்ட மாகாணத்தில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் இன்னமும் கூட அவங்களுடைய உறுப்பில் கல்லை கட்டி தொங்க விடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்லை கட்டி தொங்க விடுறதுனால அவங்களுடைய அந்த உறுப்பின் சைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுன்னு அவங்க நம்புவாங்க. எப்படி புடலங்காய்க்கு கல்லை கட்டி தொங்க விட்டால் நீளமாகும்ல, அந்த மாதிரி உறுப்பில் கல்லை கட்டி தொங்க விட்டால் அப்படியே நீளமாகும் அப்படின்ட்டு. அதாவதுங்க, இந்த உறுப்பின் அளவு என்பது it's genetic, நம்மளுடைய ஜீன்ல இருந்து வருவது, பரம்பரையாக வருவது. ஒருத்தருக்கு ஒருத்தருடைய கண்ணு, காது, மூக்கு, கை, கால் இந்த மாதிரியான உறுப்புகளைப் போலத்தான் அந்த உறுப்பும் சதையாலும் இரத்த குழாய்களாலும் சில திசுக்களாலும், அதாவது பார்த்தீங்கன்னா டிஷ்யூஸ் அப்படின்னு சொல்லுவோம், இந்த மாதிரி டிஷ்யூஸ்னாலையும் உருவாக்கப்பட்ட ஒரு சாதாரண உறுப்பு சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. நம்மளோட உடம்புல கண்ணுக்குள்ளே இருக்க அந்த கருவிழி பாப்பாவும் ஆண்களினுடைய அந்த உறுப்பும் சமயத்துக்கு தகுந்த மாதிரி சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியும் சுருங்கி விரியும் தன்மை பெற்றிருக்கும். அது என்னங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அப்படின்னு கேட்டா, நல்லா நோட் பண்ணி பாருங்க. குளிர்காலங்கள்ல ரொம்ப குட்டியா இருக்கும், வெய்ய காலங்கள்ல ரொம்ப நீளமா இருக்கும். சரிங்களா? இப்படி சமயத்துக்கு தகுந்த மாதிரியும் சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. அதனால இயல்பு நிலையில பார்த்துட்டு ரொம்ப சின்னதா இருக்கு அப்படின்ட்டு ஃபீல் பண்ண வேண்டாம். அது வந்து இயல்பு நிலையில சின்னதாக தான் இருக்கும். கொஞ்சம் எழுச்சி நிலை அடையும் போது பெரிதாக தோற்றமளிக்கும். ஓகேங்களா? ஒரு ஆண் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு எவ்வளவு அளவில் இருக்க வேண்டும், எத்தனை சைஸ்ல இருந்தா it's normal அப்படின்னு கேட்டா, எழுச்சி நிலையில், அதாவது சுருங்கி நிலையில் இல்லை, எழுச்சி நிலையிலே 3 இன்ச் அல்லது 3 இன்ச்சுக்கு அதிகமாக இருந்தால் it's normal, அது இயல்பானது. நம்ம இந்தியர்களினுடைய சராசரி உறுப்பின் நீளம் 5.1 இன்ச். 5.1 இன்ச் எழுச்சி நிலையில அளந்து பாருங்க. அந்த அளவுகள் இருந்தால் இதுதான் சராசரி நீளம் அப்படின்னு சொல்றது. 3 இன்ச் இருந்தது அப்படின்னு சொன்னா அதுவே போதும் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட. இப்போ நீங்கள் இதை நான் சொன்ன உடனே நீங்கள் நம்புவீங்களான்னு கூட தெரியல. ஏன்னா இவ்வளோ ஒரு சின்ன நீளத்தை பயன்படுத்தி ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. 100% முடியும். எப்படி அப்படின்னா, ஒரு பெண்ணினுடைய மர்ம உறுப்பை பற்றி நீங்கள் பார்க்கும்போது முதல் 2 இன்ச் அளவுக்கு உணர்வு நரம்புகள் அதிகமாக இருக்கு. அதாவது பெண்ணோட முதல் 2 இன்ச் அளவுக்கு உணர்வு நரம்புகள் அதிகமாக இருக்கு. அந்த பெண்ணுக்கு உணர்ச்சியை அதிகப்படுத்தக்கூடிய உணர்வு நரம்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த 2 இன்ச்சுக்கு அதிகமாக போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உணர்வு நரம்புகள் அதில் இல்லை. அப்போ ஒரு பெண்ணுக்கு கிளர்ச்சியை தூண்ட வேண்டும் அப்படின்னு சொன்னா ஆணுக்கு 2 இன்ச் இருந்தாலே போதுமா? நான் ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கேன். ஸோ 3 இன்ச் ஆர் 3 இன்ச்சுக்கு அதிகமாக இருந்தால் it's normal. உங்களால் ஒரு குழந்தைய பெற்றுக்க முடியும். சில பேர் கேட்பாங்க, சின்னதாக இருக்குது குழந்தை பிறக்காதா அப்படிம்பாங்க. சொல்ல கான்செப்டே அதுக்கு இல்லவே இல்லை. எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் அந்த திரவம் பீச்சு அடிக்கிற தன்மை பெற்றது. அது வந்து கம்மியாக போகிறதில்ல, பீச்சு அடிக்கும். இப்படி பீச்சு அடிக்கிற தன்மை பெற்ற அந்த திரவத்தில் நீங்கள் பெண்ணுடைய மர்ம உறுப்பில் நீங்கள் அந்த திரவத்தை செலுத்தும் போது பீச்சு அடிக்கப்படும், வேகமாக போகும். அப்படி வேகமாக போச்சுன்னா பெண்ணுடைய அந்த உள் உறுப்பில் பம்பு மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ இந்த திரவத்தை அந்த பம்பு மாதிரி அமைப்பு உறிஞ்சு குழாய் மாதிரி வச்சு உறிஞ்சி இழுத்துக்கும். ஸோ எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் சரியான முறையில் பீச்சு அடித்தது மூலமாகவும் அங்கே உறிஞ்சு குழாய் இருக்கிறது மூலமாகவும் குழந்தை பிறத்தலுக்கான எந்த விதமான ஒரு தடையும் அந்த இடத்துல வராது சிறிய உறுப்பு கொண்டவர்களுக்கு. அதாவது சிறிய உறுப்புனே கிடையாது. நான் இப்போ சொல்கிற அளவுகள் இருந்தால் it's normal. ஏன் சின்ன உறுப்பு சின்ன உறுப்புன்னு சொல்லவே கூடாது, சரிங்களா?
நான் யாருக்கு சொல்கிறேன்னா, அந்த 2 இன்ச்சுக்கும் கீழே இருக்கிறவங்களுக்கு இருக்காங்கல்ல, அவங்களும் குழந்தையை பெற்றுக்கொள்ள முடியும், அவங்களும் குழந்தையை கொடுக்க முடியும். சரிங்களா? அடுத்து கேட்பாங்க, 2 இன்ச்சுக்கு கீழே இருக்குங்க, நான் அளந்து பார்த்தா எழுச்சி நிலையில் 2 இன்ச்சுக்கு கீழே இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. அடுத்ததான் வரும். ஆக்சுவலாக 2 இன்ச்சுக்கு கீழே இருக்குது அப்படிங்கிறது எழுச்சி நிலையில் நான் சொல்கிறேன், சாதாரண சுருங்கிய நிலையில் நான் சொல்லவில்லை. எழுச்சி நிலையில் சொல்கிறாங்கன்னா இது ஒரு விதமான மருத்துவ குறைபாடு. அதாவது பிறக்கும் போதே இந்த குழந்தைக்கு ஒரு விதமான குறைபாடு இருக்குது. இது வந்து டாக்டர்ஸ் வந்து பிறக்கும் போதே டயக்னோஸ் பண்ணிடுவாங்க. உலகளாவிய மக்கள் தொகையில் 1% இந்த பிரச்சனை. இதுக்கு ஒரே தீர்வு அறுவை சிகிச்சை. இல்லைன்னா சில கவுன்சிலிங் மூலமாக சில டெக்னிக்ஸ் சொல்லி கொடுக்கப்பட்டு எப்படி எப்படிலாம் நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி உறுப்பு இல்லாமல் மோர் ப்ளஷரை அனுபவிக்க முடியுங்கிற வித்தையை சொல்லி கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ ஒரு உறுப்பு என்பது ஒரு அடிஷ்னல், ஒரு விதமான எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் மாதிரியே தவிர அது மெயின் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இனப்பெருக்கத்துக்காக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அந்த உறுப்பு. இனப்பெருக்கம் இல்லைங்க அப்படின்னு சொன்னால் மோர் எங்களுக்கு ப்ளஷர் வேணும், எங்களுக்கு திருப்தி வேணும், எங்களுக்கு உச்சம் அடையணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பல டெக்னிக் இருக்குது. வாக்ஷாயன் பல விஷயத்தை சொல்கிறார். வாக்ஷாயனரினோட கூற்றுப்படி வெறும் முத்தத்தை வைத்தே நீங்கள் ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க முடியும். நிறைய நிலைகள், நிறைய கைஜாலங்கள் என்று அவர் நிறைய சொல்றார். ஸோ நீங்கள் அதை பயன்படுத்தி ஈடுபடலாம், நீண்ட நேரம் ஈடுபடலாம். அதுக்கான விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் நம்ம சேனல். அதாவதுங்க, ஒரு ஆண் வந்து அது நீளமாக வேணும்னு விரும்புகிறான்னா அதுக்கு ஒரே ஒரு காரணமாக இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கம்பேரிசன். அவனை மாதிரி நமக்கு இல்லையே, ஃப்ரெண்டு மாதிரி இல்லையே, அல்லது ஒரு வயது வந்தோருக்கான படத்தில் நடிக்கிறாங்க, அவங்களுக்கு மாதிரி நமக்கு இல்லையே. ஸோ கம்பேரிசன், ஒப்பீடுதல் செய்தல். இதில் என்ன பிரச்சனைனா, அவங்களுக்கு மாதிரி நமக்கு இல்லையே, அவங்களுக்கு மாதிரி நமக்கு இல்லையேன்னு நினச்சிட்டு அதை அப்படியே விட்டுட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு மாதிரி நமக்கு இல்லைங்கிற அந்த ஒரு மைண்ட் தாட்டில் என்னால் ஈடுபடவே முடியாதுங்கிற அந்த ஒரு எண்ணத்துக்கு போயிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை. என்னால் இல்லறத்துல ஈடுபட முடியாது because எனக்கு சின்ன சைஸ் இருக்குது. இந்த மைண்ட் செட்டுக்கு அவங்க போயிட்டாங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கும். சரிங்களா? சில பேர் விடவும் மாட்டாங்க. எனக்கு சின்னதாக இருக்குது, அவ்வளோதான், ஓகே, கொடுத்த வைத்து நான் சிறப்பாக அதில் நான் ஈடுபடுவேன் அப்படிங்கிற மைண்டுக்கு போனாங்கன்னா ஓகே, குட். பட் எனக்கு சின்னதாக இருக்குது, ஸோ I am unfit, என்னால் முடியாது. இந்த மைண்ட் செட்டுக்கு தயவு செஞ்சு போகாதீங்க. இந்த மைண்ட் செட்டுக்கு தயவு செஞ்சு போனீங்கன்னா பெரிய ப்ராப்ளம். ஒரு கவர்ச்சிக்காக எனக்கு பெரிதாக வேணுங்க அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு பெரிதாக வேணுங்க, தடிமனாக வேணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்குப்பா அப்படின்னு கேட்டால், ஒரு விதமான அட்ராக்ஷன், இந்த ஈர்த்தல், என்ன சொல்ல போனால் ஒரு விதமான கவர்ச்சிக்காக கொஞ்சம் பெரிதாக தடிமனாக தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. என்னதான் இருப்பதை வைத்து போதுங்க, சந்தோஷம் அடைங்க அப்படின்னாலும் இப்படிப்பட்ட எண்ணம் உடையவர்கள் பெரும்பான்மையானவங்க இருக்கிறாங்க. கொஞ்சம் ஒரு 2 இன்ச் இன்க்ரீஸ் ஆனால் கூட நல்லா இருக்குங்க அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, உடலின் எந்த உறுப்பையும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பெரிது பண்ண முடியாது, மாற்ற முடியாது. எலுமிச்சை பழத்தை ஆரஞ்சு பழமாக்க முடியும், ஆனால் எலுமிச்சை பழத்தை பூசணி பழமாக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? பல பேர் எலுமிச்சை பழத்தை பூசணி பழமாக்கணும்னு விரும்புவாங்க. பூசணி பழம் ஆக்கவே முடியாது, நீங்கள் என்ன பண்ணாலும் சரியா. அப்படி பூசணி பழம் ஆக்கணும்னா அதுக்கு அறுவை சிகிச்சை தான் பண்ணி ஆகணும். அதே மாதிரி உறுப்பு பெரிது பண்ணணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னா அறுவை சிகிச்சை, சர்ஜரி. இந்த அறுவை சிகிச்சை மூலமாக பெரிது பண்ணலாம். ஆனால் இதில் நிறைய காம்ப்ளிகேட் இருக்கு.
நிறைய விளைவுகள் இருக்குது. அதனால் மருத்துவர்கள் வந்து இந்த அறுவை சிகிச்சையை பெரிதாக பரிந்துரையே பண்ணுறதில்ல, வேண்டாங்கிறாங்க. வேணாங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. இருக்கிறத வச்சு சில டிப்ஸ் நான் சொல்லித்தரேன், அதை யூஸ் பண்ணி நீங்கள் திருப்தியாக இருந்துக்கோங்க. ஏன்னா அந்த அறுவை சிகிச்சை பண்ணும்போது இருக்கக்கூடிய அந்த ஒரு ப்ரெஷர் நாட்கள் ஆக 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 அது பக்க விளைவுகளாக மாறுகிறது. ஸோ அது வந்து எல்லாருக்குமே ஒரு விதமான மனவேதனையை ஏற்படுத்துது. அதனால் நீளமாகணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் சில எண்ணெய்களை பயன்படுத்தலாம், மேற்பூச்சு எண்ணெய்களை பயன்படுத்தலாம். சில எக்ஸசைஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுது, சரிங்களா? ஒரு இன்ச் அரை இன்ச் இன்க்ரீஸ் பண்ணுது. என்ன சொல்ல போனால் சில பம்புகள், சில ஸ்ட்ரெச்சிங் டிவைசஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு அரை இன்ச்சில் இருந்து 1-1.5 இன்ச் வரைக்கும் இன்க்ரீஸ் வந்து கிடைக்குது, சரிங்களா? பட் இதில் இருக்கிற ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டால், இதை வந்து நாம் உபயோகப்படுத்தும் பொழுது அதிக நேரம் யூஸ் பண்ணணும் ஒன்று, அதிக நாள் யூஸ் பண்ணணும் ரெண்டு. இது ரெண்டுமே இழுத்தல் பயிற்சி, இழுக்கணும் பிடிச்சி. ஸோ உள்ளே இருக்கிற டிஷ்யூ வந்து கிழிஞ்சு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. உள்ளே இருக்கிற டிஷ்யூக்கு கிழிஞ்சு போயிட்டாலும் பிரச்சனை தானேங்க. அதனால் நிறைய பிரச்சனையும் இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த டிவைசஸ் யூஸ் பண்ணுறதுல கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் இருக்குது, சரிங்களா? பட் சில எண்ணெய்களை யூஸ் பண்ணி, மேல் பூச்சி எண்ணெய்கள் அப்படின்ட்டு இதை நாம் சொல்கிறது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நான் அடிக்கடி சொல்கிறது, இந்த கருஞ்சீரக எண்ணெய் அப்படிங்கிறது இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு வரம். எதுங்க? கருஞ்சீரக எண்ணெய். இந்த கருஞ்சீரக எண்ணெய் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், விலையும் மிக குறைவு. நம்ம வீட்லயே தயார் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் ஆலிவ் ஆயிலில் இந்த கருஞ்சீரக விதையில போட்டுட்டு நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு வகை. பட் இந்த கருஞ்சீரக எண்ணெயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நரம்புகளுக்கு புத்துணர்ச்சி, அதே மாதிரி இரத்த குழாய்களுக்கு புத்துணர்ச்சி, உள்ளே போகிற அந்த டிஷ்யூஸ் எல்லாம் பலப்படுத்தி நல்லா வனப்பாக்கி நீளமாக்கி, என்ன சொல்லப்போனால் சிறிய மிகவும் தடிமன் குறைவான இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுத்து ஒரு எழுச்சியை கொடுத்து நீளமாக்கும். இது எப்படிங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், நான் சொன்ன மாதிரி நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு இந்த கருஞ்சீரக எண்ணெயை வாங்கிட்டு வந்து ஆண்கள் இரவு உறங்கும் முன்பு அப்ளை பண்ணோம். இரவு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் எடுத்துட்டு ஆண்கள் அவர்களுடைய உறுப்பில் தடவிட்டு ஒரு 10 நிமிஷம் மெல்லிய மசாஜ் பண்ணிட்டு அடுத்து ஒரு மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்படி வாஷ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து ஃபஸ்ட்டு 1 வீக் பண்ணும்போது ரெகுலராக பண்ணுங்கள். அடுத்த ஒரு 1 வீக் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அடுத்து பார்த்திங்கன்னா 2 நாள் விட்டு ஒரு நாள், இப்படி இந்த ஒரு கணக்கீடில் பண்ணுங்கள். இதனால் எவ்வளவு தளர்வான எழுச்சி அற்ற உறுப்பும் நல்ல எழுச்சியோடு வனப்போடு நீளமாக தடிமனாக தோற்றமளிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அழகை நீளத்தையும் தடிமனையும் எடுத்து கொடுக்கும். சில நேரங்களில் ரத்த ஓட்டம் குறைவாக பாஸ் ஆகிறது காரணமாகவும், சில நேரங்களில் நரம்புகளின் தளர்வுகள் காரணமாகவும் உங்களுக்கு வந்து நல்ல நீளமான உறுப்பினை நீங்கள் பெற்று இருந்தாலும் கூட சின்னதாக தோற்றமளிக்கும். ஸோ அதை வந்து இந்த மெத்தடு மூலமாக இந்த எண்ணெயை யூஸ் பண்ணுறதுனால, தொடர்ச்சியாக யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து நல்லா நீளமாகறதையும் தடிமனாகிறதையும் பார்க்க முடியும். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றுமொரு மருத்துவ தகவலில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.